அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம், விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் மிக அருமையான ஒரு மாதம். வசந்த காலம் சொல்லக்கூடியது, இளவேநீர் காலம். அருமையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் யோகங்கள் எந்த கிரகமும் அக்கிரமாகலை, யோகங்கள் அருமையாக துளிர்க்கும். சர்ப்பங்கள் பெயர்ந்தாலும் நமக்கு அனுகூலமான சாத்திய முறையில் அமைந்திருக்கிறது. அதோட பெரிய விஷயம்னா, பிறக்கும் போதே இந்த மாதம் வைகாசி மாதம் பிறக்கும் போதே சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பார், செவ்வாய் கடகத்தில் இருப்பார். ராசி பரிவர்த்தனை பண்ணிப்பாங்க. ஆனால் ஒரு நாள் தான், அடுத்த நிமிஷம் பார்க்கும்போது சந்திரன் மூலத்தில் போய் உட்காந்துருவார் தனுசுல. சர்ப்பங்கள் தான் ஃபுல்லாகவே மா இயக்கிறது. இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் கட்டுப்பட்டு செயல்படுறதுனால நமக்கு அனுகூலமாக எல்லாம் இருக்குது. இதோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஆபரண யோகம் வந்திருக்கும். ஆபரண யோகம் குருவனுடைய பாறை தொடர்ந்து சனிக்கும் இது கிடைக்கிறது. தோஷங்கள் போயினே இருக்குது, பியூர் ஆகிட்டே இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. சனீஸ்வரன் இப்போ வக்கரம் இல்லை, அதனால் கவலையே இல்லை. செவ்வாய் இந்த மாதம் கடைசியில் தான் போகிறார் சிம்மத்துக்கு. இது எப்படின்னா, கிரக நிலவரத்தில் சுக்கராச்சாரியார் மீனத்தில் இருப்பார், நல்ல பலமாக இருக்கார். அதே புதன் மேஷத்தில் இருப்பார். சூரியன் வைகாசி மாதத்தினால ரிஷபத்தில் இருக்கார், நல்ல பலமாக இருக்கார். குரு மிதுனத்தில் இருக்கார், நல்ல பலம்தான். அது வேடிக்கை பாருங்கள். அது கூட சனீஸ்வரர் அவர் வீட்டிலே இருக்கார், நல்ல பலம் கும்பத்தில். கூட ராகு இருக்கான். அதே சமயத்தில் சிம்மத்தில் கே கேது இருக்கார். கடகத்தில் செவ்வாய் பலம் இல்லை. நிற்கிற நட்சத்திரம் வந்து துவக்க காலத்தில் பூர்வ குருவோட புனர்பூசல் நிற்கிறதுனால நல்ல பலம். அதோட வேடிக்கை என்னென்னா, இந்த ராகுவும் சனீஸ்வரனும் பூரட்டாதியில் நிற்கிறாங்க. சனீஸ்வரன் இப்போ வக்கரமாக போதில்லை, நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கவலையே பட தேவையில்லை. அதனால் எப்படி இருந்தாலுமே இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது எவ்வளோ அளவுக்கு நமக்கு கிடைக்கிறதுன்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில் எவனுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பாக்கியாதியாக இருந்திருக்க மாட்டான். குடும்பத்தில் சந்தோஷமான உறவு, எல்லாத்தையும் நன்மை உறவு, வெளிவட்டாரத்தை நல்லா அருமையாக மூவ் பண்ணலாம். ஆனால் வெளிவட்டாரத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த மூக்க நுழைக்கக்கூடாது, அது வேறு விஷயம். அவ அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா அனுபவிக்கலாம். இல்லறம் நல்லறமாக இருக்கும், அலுவலகம் நல்ல அருமையாக ஒற்றுமையாக இருக்கும், வேலை பணிகள் வந்து உங்களுக்கு மிகவும் கஷ்டப்படுத்தாது. எல்லாத்திலும் எதிர்பார்க்கணுங்கள் கடகடன் நிலையிறதுனால வியாபாரங்கள் வந்து எதிர்பார்த்த லாபம் அமோகமாக எடுக்கும். அதே மாதிரி சப்ளை இந்த தேவையானவை உடனடியாக சப்ளை கிடைக்கும். தடங்கள் இருக்காது, பதுக்கல் இருக்காது, எதுவும் இருக்காது. விலை ஏறணுத்துக்காக பதுக்கல் இல்லை பாழாக்கணும், இந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப அருமையாக கேக் இந்த காலத்தில் எல்லாம் கிடைக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கலைகள் நன்னா வளரும், ஆனந்தம் நம்பிக்கலாம், ஆரோக்கியம் கூடும். இத்தனையும் இந்த ஒரு மாதத்தில் வருது. வைகாசி மாதத்தில் உறவுகள் நன்னா இருக்குன்னு சொன்னேன்னா இல்லையா, என்ன உறவுகள் அது? ஆண் பெண் உறவு நன்னா இருக்கும். எல்லா இடத்துலையுமே இந்த ஆண் பெண் உறவுகள் பிரச்சனைகள் தான் வருது. அது அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை காதலக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, இப்படி தான் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு இல்லாத ஒரு காலம் இது. அந்த பிரச்சனைகள் எப்படி வந்ததுன்னு கேட்டான்னா சர்ப்பங்களால் தான் உண்டாருது. துவக்க காலத்தை இதெல்லாம் அரு ஆபரண யோகம் வந்ததுனால எல்லாம் அருமையாக இருக்குது. மேலும் எந்த நவகிரகமும் அக்கரமாகலை, தனித்தனியாக இந்த யோகம் கொடுக்கறது. அப்படியே போனாலும் புதனும் சுக்கிரனும் மாறி மாறி போவாங்க. கடைசியில் தான் இந்த மாத கடைசியில் தான் செவ்வாய் சிம்மத்துக்கு போவார். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஃபுல் முதல் நாளையே உங்களுக்கு சந்திரன் சந்திரனும் செவ்வாயும் ராசி பரிந்தம் பண்ணிப்பாங்க. சந்திரனும் செவ்வாய் எவ்வளோ நட்பு தெரியுமா உங்களுக்கு? செவ்வாய் தான் அவ்வளோ இது கொடுக்கணும், உணர்ச்சிகள் கொந்தளிப்பு கொடுத்து ஆனந்தம், டேஸ்ட்டு, சுவைகள், ஆஹா ஆஹா ஓஹோன்றாங்க பற்றியா, அதெல்லாம் கொடுக்கணும்னு செவ்வாய். செவ்வாய் செவ்வாய் அந்த அளவு கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, குருவோட கால் புனர்பூசம் நிற்கிறார். அப்புறம்தான் பூசம் ஆயிலித்து வருவார். புனர்பூசம் நிற்கிறதுனால பலம் ஜாஸ்தியாக போயிடும் செவ்வாய்க்கு, திகட்டி போயிடும், அந்த அளவுக்கு கிடைக்கும். அதாவது ஏதோ கல்யாணம் பண்ணால் குடுத்தனம் பண்ணுறோம், ஊருக்காக பண்ணிக்கணும், குழந்தை குட்டி பண்ணு வாசனம், இந்த ஒரு இல்லவே இல்லாத சந்தோஷமான உறவுகள் கிடைக்கக்கூடிய இந்த காலத்தில் குற்றம் குறையே பார்க்க மாட்டாங்க. அது கல்லே படாது. அந்த அளவுக்கு உறவுகள் நீ நீடிக்கும் அருமையான ஒரு காலம் இது. அதுக்கு பிறகு அந்த வெளி வட்டாரத்தில் பெண்கள் எப்படி பழகுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் பழகுற மாதிரி பழகுவாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும். ஏன்னா எல்லா கர்மங்களுக்கும் தொடர்பு அத்தனை காரண காரணத்துக்கு உண்டாக்குறது யாருன்னா சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் தொடர்ந்து கர்மங்களோடு ராகுவோடு இருக்கிறது. அந்த சிம்மத்தில் இருக்கிற இந்த கேது தொடர்ந்து நேராக பார்க்குறார் குருவை. இதனால் வரக்கூடிய ஆபத்து என்னென்னா, ஆண் பெண்களில் பெண்கள் கை அதிகமாக இருக்கும். ஆனாலும் பாசம், பந்தம், பிணைப்பு, அன்பு, காதல் இதில் ஒரு குறையும் இருக்காது. ஆண்கள் கையோட பெண்கள் அதிகமாக இருந்தாலும் ஒரு அனுகூலமான முறையில் தான் இருக்கும். அதனால் இப்படி ஒரு அமைப்பு இருக்க இந்த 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 மாதிரி ஒரு காலத்தில் இது வரைக்கும் அமையலை. இதோ வரும் வருஷத்துக்கு எப்போ வருஷத்துக்கு வந்திருக்கிறது, அவ்வளோதான் தவிர இந்த மாதிரி அமைப்பு நமக்கு வேணும். அந்த நல்லா அனுபவித்து சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். இனி ஒவ்வொரு ராசி ப அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வைகாசி மாத ராசி பலன் பார்க்கும்போது மேஷத்தினுடைய முக்கியமான ஒரு சம்பந்தப்பட்டவர் பத்து பதினொன்று கூடியவர் சனீஸ்வரர். அவர் பதினொன்றாம் வீட்டிலே உட்கார்ந்து ஜம்முன்னு ராகுவோடு உட்கார்ந்துருக்கார். ஒரு பெரிய மினிஸ்டராக இருந்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, பெரிய விஐபி இருந்தாலும் அவர் அவங்களுடைய எஸ்கார்ட் பாடி கார்டு இருப்பாங்க. அதே மாதிரி சனீஸ்வரர் தான் எல்லா கர்மங்களுக்கும் காரணமே அவர் தான். ஒரு காரண காரியத்தை உண்டாக்கினாதான் கர்மங்களை தொடர்ந்து ஈடுபட முடியும். காரணகாரங்கள் இல்லைன்னா ஈடுபடவே முடியாது. அந்த உடம்பு, இந்த சரீரம் ஒழுங்காக இயங்கிட்டு இருக்கும்போது இதுவும் நமக்கு தெரியாது. கை கால் கண்ணு மூக்கு பிரச்சனைகள், வயிறு இதை பிரச்சனைகள் வந்தால் தான் மூளை பாதி இது மாதிரி வரும்போது தான் இந்த சரீரத்தை பற்றி நமக்கு தோணும். அதே மாதிரி உலகத்தில் வாழும்போது சுகமாக வாழறதுக்காக வரல. சுகமாக வாழறதுக்கு வரணும்னா we are going to sacrifice anything. நம்ம எல்லாம் இழக்கணும், எனர்ஜி இழக்கணும், புத்தி இழக்கணும், ஹார்டு ஒர்க் பண்ணணும், அன்பு காட்டணும், பகை பாராட்டக்கூடாது, புத்தியை பயன்படுத்திக்கணும், சாதுரியமாக சாதுரியமாக செயல்படணும். இதெல்லாம் இருந்தால் தான் நேரங்காலம் அனுசரிக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் செயல்பட முடியும். அது சனீஸ்வரனுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாப்பிடி முயற்சி, இதெல்லாம் சனீஸ்வரனுக்கு எப்போதுமே இருக்கும். காதிலே வாங்கிக்க மாட்டான் மந்தன், தன் காரியமே குறி. இதெல்லாம் இருந்தால் தான் கர்மத்தில் ஈடுபட முடியும். அவருக்கு அனுகூலமாக நவகிரகங்கள் செய்கிறதா கிடையவே கிடையாது. அவர் எப்படி இப்படி செய்வார்? அவர் தன்னுடைய இரும்பு தன் அவர் சனீஸ்வரர் ஒரு பதினோரு ருத்ரனில் ஒரு ருத்ரன். சிவபெருமானுடைய கடாட்சத்தை நிறைய கிடச்சிருக்கு அவருக்கு. ஏன்னா உலகத்தில் இப்படி தான் வாழணும்னு இல்லை, எப்படி வேணால் வாழணும்னு சொல்லிட்டு பாதிப்பு வரும்போது ஐயோ வருத்தப்படாத, வேண்டாம், போனால் போகுது, பரவாயில்ல, இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்ல வேண்டிய ஒரு வேலை. அதனால் இது இருந்துகிட்டே இருக்கக்கூடிய நிலையில் வாழ்க்கையில் அனுபவிக்கணும், வாழ்க்கையில் போகணும், காலத்தில் நல்லா ஈடுபடணும், சந்தோஷமான வாழ்க்கை அமையணும். இதெல்லாம் இதுதான் வந்து இந்த சுவைகளுக்காக வேண்டி இந்த பூமியில் எல்லாத்தையும் படைச்சிருக்கான் பகவான். சரீரம்னு ஒன்று கொடுத்து அதன் பிரகாரம் உள்ளே உட்கார வச்சு அனுபவிக்கிறது நம்ம வேலை. ஆத்மா பேராத்மா நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. We are sitting in ஒரு பாடியை போத்துண்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது பாடிக்கு உயிர் உயிர்ப்பிச்சு பஞ்ச பிராண அது எல்லாம் சொல்லும், வேதாந்தம் சொல்லும். ஆனால் அதை இது எப்படி லைவாக நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது. இல்லை சரீ நமக்கும் சரீரத்துக்கும் ஏதோ ஒட் ஒட்டுதலே கிடையாது. ஆனால் ஒட்டுதலை வச்சு அனுபவிக்கிறோம், ஆச்சரியமாக இருக்குது. சரி போடுங்க, இந்த சனீஸ்வரனும் ராகு உட்கார்ந்துருக்கானே. ராகு ஒரு நாளும் நல்லது செய்ய மாட்டான்.
கேது நல்லது. ராட்சசர்கள் இந்த குணங்களே அப்படி தான், விகாரமானவர்கள் தான். அவங்களுக்கு எப்போதும் கோபம், தாபம், விரக்தி, வெயில், எரிச்சல், தனக்கு தன்னுடைய இது காரியம்தான் வரும் அப்படின்னு ஒரு செயல்பாடு. இஷ்டத்துக்கு எப்படி வேணால் இருக்கலாம், கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆகார பொருள், அடிமை பொருள் தான். உங்கள் சௌரியங்களுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு நான் இல்லை. முதல்ல உங்கள் சௌரியம் எதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது, என் சௌரியம் தான் தெரியும். இப்படி ஒரு மனப்பான்மை இருக்குது. அவனை கடிவாளம் போட்டு இட்டு செயல்படுறதுன்றது, குதிரைக்கு கடிவாளம் போட்டு போட்டினா தான் அது ஒழுங்கானபடி போகும். இல்லைன்னா அது இஷ்டத்துக்கு பராக் பார்த்துன்னு இங்கே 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 போட்டு இங்கே போகும், தவிர ஒன்றும் ஒரு காரியம் செய்யாது. அதனால் இந்த கடிவாளம் போட்டு இயக்கிற அமைப்புக்கு சனீஸ்வரன் கொடுத்துட்டு இந்த ராகு உட்கார்ந்து கூடிய நல்ல பெண்டை பெண்டை கட்டுறான். அந்த சனீஸ்வரனுடைய கர்மங்களை ஒழுங்காக செய்ய செய்யப்படி முடிக்கிறதுக்கு ஒத்துழைக்கிறதுனால இந்த மாதம் ஆட்டம், அதுவும் குருவனுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால பொக்கிஷங்கள் தானாக நிறைய வரும். தடங்கள் இல்லாமல் பொக்கிஷங்கள் நிறைய கிடைக்கும். பொக்கிஷம்னா எனக்கு பதினாறு வகையான செல்வங்கள்னு அர்த்தம். அது எல்லாம் கிடைக்கும். முயற்சி பலிதம் இல்லை சொல்கிறது இல்லவே இல்லை. முயற்சி செஞ்சாலே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். எண்ணங்கள் வந்தாலே செயல்படுறது உடனே செயல்படும். அத்தனைக்கு டீம் ஒர்க்காக எல்லாம் நடக்கும். இப்படி ஒரு டீம் ஒர்க்காக செய்யக்கூடிய ஒரு காலத்தை உண்டாக்கிறதுக்கு தான் ராகு சனியும் உட்கார்ந்துருக்காங்க. எந்த ட்ரெண்டு நடக்கிறது வெளி உலகத்தில் பார்க்காதீங்க. நம்ம வரைக்கும், குடும்பம் வரைக்கும், நம்ம தேசம் வரைக்கும் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் பாருங்கள். நல்லதே எடுத்துக்கோங்க, வேற வேறு நோக்கத்தில் பார்க்காதீங்க. இப்படியெல்லாம் மனசுக்கு கட்டுப்படுதலை போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் அறிவு புத்தியோட நுட்ப புத்தியோடு செயல்படுங்க. அப்படி பண்ணும்போது நிறைய கிடைக்கும். இதில் முக்கியம் என்னென்னா, சனீஸ்வரன் பத்து பதினொன்று கூறியதுனால பத்து செயல்பாடுகள், ஜீவனங்கள் சொல்லக்கூடிய செயல் கர்மங்கள் என்னத்து செயல்பாடு, அது ரிசல்ட்டு லெவன் தௌசண்ட்றது விருத்திக்கு வரும், பல மடங்கு விருத்தி. அதனால் நல்ல ஒரு அமைப்பில் தான் உட்கார்ந்துருக்கார் சனீஸ்வரர். அதுவும் செவ்வாய் முக்கியமான காரணகர்த்தா இருக்கிறதுனால மேஷத்துக்கு அந்த செவ்வாய் அவரை எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கலாம். மறைமுகமாக சம்பந்தப்பட்ட சனிக்கு மறைமுகமாக ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அது எவ்வளோ சௌகரியம் பாருங்க. லாபத்தில் உட்கார்ந்த சனியை நான்காம் இடத்துல உட்கார்ந்த கடகத்தில் உட்கார்ந்த செவ்வாய் பார்க்குறார். பார்க்கும்போது கு குருவுடைய கால் நிற்கிறார். ராகுவும் சனியும் குரு காலில் நிற்கிறாங்க. பார்த்தீங்களா? அப்போ என்ன செல்வங்கள் தானாக கொட்டும் உங்களுக்கு. மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டு செயல்பட்டு ரொம்ப ஆபா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லாமல் எத்தனையோ கஷ்டம், சின்ன சின்ன விஷயத்தை கூட போராடி போராடி சலிப்பு தான் ஒரு காரியம் நடக்குதுன்னா அது சிரமமே பட வேண்டாம். எப்போதுமே வாயில் பேசுறது செயல்பாடு ஒரு ஆக்ரோஷம், வீரம், செயல்பாடு, விறுவிறுப்பு, இதெல்லாம் இருக்கும். எளிமையாக ஒரு பூ கிள்ற மாதிரி அழகாக காரியத்தை முடிச்சுட்டு போயிடலாம். கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு இது சாப்பிட தேவையில்லை. அழகாக எடுத்து அழகாக அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிதான போக்குலே எல்லாமே நடக்கும். நிதானம்னா என்ன? இவருக்கு இவருடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை, எல்லாரும் இதுக்கு சாதாரணமாக ஏக்கத்திலே அல்ல நடக்கும். வெறும் சிரமமே இல்லாமல் எல்லா காரியம் நடக்கும். அப்போ எதிர்பார்ப்புகள்னால் எதிர்பார்ப்புகள் தானாக கட கட கடன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த குழாய் திறந்து தண்ணி தானாக கடகடன்னு வருது பாருங்க. அது மாதிரி இந்த டைம் எலிமெண்ட்டில் அது வந்து ச சரியானபடி கரெக்டாக அந்தந்த நேரத்தில் நடக்கக்கூடியது நடந்துடும். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதில் எல்லாருக்குமே இந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கிறது கஷ்டம்தான். மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் நல்ல பலமாக இருக்கான். அந்த பக்கத்துலேயே இருக்கார். வைகாசி மாதத்தினால அந்த சைடில் இருக்கார். இந்த பக்கத்தில் குரு உட்கார்ந்துருக்கார், சாரி சுக்கராச்சாரியர் உட்கார்ந்துருக்கார். அவ்வளோ பாருங்கள். சுக்கரர் யாருன்னா களத்திரம். களத்திரமாக இருக்கக்கூடிய இந்த சுக்கராச்சாரியர் அயன சயன போகத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ மனைவி மக்கள் எல்லாருமே உறவுகள்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. நல்ல ஜீவனம். நீ எங்கே வேலை செய்கிறீங்களோ, என்ன பணிபுரிறீங்களோ அந்த இடத்துலலாம் ஜீவனங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி முதலாளியிலேருந்து உங்களோட அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாமே உனக்கு ஏற்ற மாதிரி அன்பாக பண்பாக பழகிய காரியங்கள் எடுத்து உனக்காக செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த பிரச்சனைக்கும் ஆளாக மாட்டாங்க, ஆளாக மாட்டாங்க, ஆளாக்கவும் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும். அப்ரிசியேஷன் கிடைக்கும். அசிஸ்டன்ட்லேருந்து மேல் இருக்க வரைக்கும் நான் அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஒரு ஒரு தொய்வு இல்லாமல் எல்லா காரியமும் சிறப்பாக நடக்கும். இது மாதிரி எங்கே நடக்குமா? என்றைக்கு ஆஃபீஸில் நம்ம நல்ல பேர் எடுக்கிறது, என்றைக்கு ஆஃபீஸில் நமக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குது, என்றைக்கு நம்ம அசிஸ்டன்ட் ஒத்துழைக்கிறது, என்றைக்கு மேனேஜ்மெண்ட்டு நம்ம வந்து திட்டாமல் இருக்கிறது, என்றைக்கு நம்ம வார்த்தைகள் வாயிலிட்டுன்றது, என்றைக்கு நம்ம சம்பளத்தை வந்து எண்ணி எண்ணி பார்க்குற சம்பளத்தை கூட கூடாதான் வராதான் கேட்காம இருக்க முடியுது. இதெல்லாம் இருக்குல்ல. அல்ல நம்ம வியாபாரம் பண்ணாலும் சரி, நமக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் நடக்கிறதா, நம்ம ஏற்ற மாதிரி அன்றைக்கி விலைவாசியை தகுந்த மாதிரி விற்க முடிகிறதா, தேவையான நேரத்தை நம்ம சப்ளை பண்ண முடிகிறதா, அங்கே டிரான்ஸ்போர்ட்டேட் கொண்டு வர முடிகிறதா, எத்தனை சிக்கல் இருக்குது, எவ்வளோ சிக்கல் இருக்குது. அதுக்கு மீறி சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், அறிவு, அறிவோடு செயல்படுறது, சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறது, இதெல்லாம் சேர்ந்து கோபப்படக்கூடாது, உணர்ச்சி வேகப்படக்கூடாது, எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படி வியாபாரத்தை கையாளுறது, இதெல்லாம் ஒருமித்து வந்து நம்ம செஞ்சு வாழ்க்கையில் டயர்டாக போடுவோம். வியாபாரிகளுக்கு கேளுங்க, அப்படி இது போட்ட முதலுக்கு மேலே வராது. இதெல்லாம் கடந்து போய் வியாபாரிகள் நன்னா அருமை சம்பாதிக்கலாம். உழைக்கக்கூடிய ஜன்மங்கள் நிறைய திருப்திக்கு மன திருப்தியாக நடக்கும். திருப்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா போதும்னு அர்த்தம்.
சொல்லக்கூடிய வாயிலேருந்து வரணும். மனசு திருப்தியாக இருக்கணும், ஆர்ப்பரிக்கணும், அதுதான் திருப்தி. இன்னும் கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடாத அளவுக்கு இருந்தால் தான் திருப்தி. இல்லாத வரைக்கும் திருப்தி தான். அந்த மாதிரி ஒரு விஷயம் வீட்டில் சத்தம் சத்தத்தோடு பேசிப்பான், உறக்க சண்டை போட்டு எதுவுமே ஆர்ப்பரித்து எஸ் அந்த எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விஷயத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி அமக்களமாக இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது, ஏன்னா எல்லாம் நடந்துடுறது. இதை மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கனால மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் உறவுகள் நல் கைகூடும், எதிர்பார்ப்புகள் நல்லா அந்த அந்த காலத்தில் கரை சரியாக நடந்துடும். இது வரைக்கும் தள்ளி போட்டிருந்தாலும் அது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நேல் சரிப்படுத்திடும். அது கடன்கள் உபத்திரம் இருக்காது. அதே சமயத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பணம் வர வேண்டிய இடத்துல கரெக்டாக சரியாக வந்துடும். வியாபாரங்களில் உற்சாகம் பிறக்கும், முதலீடுகள் விருத்தியாகும். அதே சமயத்தில் லாபாலங்கள் கூடும். அந்த களத்திர சொல்ல பார்ட்னர்ஸ் நல்லா நமக்கு ஒத்துழைப்பாங்க. வெறும் களத்திரம்னா மனைவி மட்டுமல்ல, தன்னை சார்ந்தவர்கள் தன்னுடைய ச கர்மங்களுக்கு செயல்பட்டு கூட உழைக்கிறவர்கள்லாம் களத்திரம்னு ஒரே வார்த்தையில் சொல்லிருக்கு. அதனால் வந்து இந்த களத்திரம் சம்பந்தம் உண்ட சுக்கராச்சாரியார் நல்ல பலமாக இருந்து அயனசயனத்தில் உட்காந்துருக்கனால மறைமுகஸ்தான வீடாக இருந்தாலும் அய அது அயன சயன போகஸ்தானம். அப்போ மூணும் கிடைக்கிறது இல்லை, மூணு சிறப்பாக நடக்கிறது இல்லை. அது காரணம் சம்பந்தப்பட்டவர் அவர் அந்த மீனத்தில் உட்கார்ந்தாலும் அவ்வளோ பலம். அதே சமயத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கிறது, சனீஸ்வரனுக்கு கிடைக்கிறது, ரொம்ப அருமையாக இருக்குது. சந்திரன் அந்த கீழே வந்த பிறகு, அந்த தனுசுக்கு வந்த பிறகு அந்த பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அந்த ராகு தொடர் பார்க்குறான். இதெல்லாம் இருக்குது. சர்ப்பங்கள் ரொம்ப அனுகூலமாக செயல்படுறது. அதனால்தான் எந்த காரியம் விறுவிறுப்பாக நடக்கிறது சொல்லி நல்லபடியாக அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் Bell icon ஐ கிளிக் செய்யுங்கள்.